Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த காணொலியில நம்ம கதைக்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், அன்பான சொந்தங்களே, நம் உயிருக்கிணையாக நேசிக்கக்கூடிய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி தமிழக தற்கொலை கழகத்தின் சார்பில் ஒரு நடத்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டத்துல அந்த கட்சியை சேர்ந்த பேச்சாளர் பேர்ல ஒரு தற்குறி மேடையில தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை கொச்சையாக பேசியிருக்கிறார். அவன் பேசிய அந்த காணொலி சமூக வலைதளத்துல வைரலாக பரவி ஒரே இரவுல உலகம் பூரா பரவி உலகம் பூரா பரவி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் இடத்துல உலக தமிழர்களுடைய உள்ளத்துல கோபத்தை உண்டாக்கி அவர்களுடைய கண்டனங்களை சமூக வலைதளத்துல முன்வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கிடையில அந்த நபர் இன்னைக்கு மறுநாள் காலையில ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. அவர் என்ன வீடியோ போட்டாரு, முதல்ல அவர் தேசிய தலைவர் குறித்து என்ன மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சாரு, என்ன பேசினார் அப்படின்றத இந்த காணொலி நாம் பார்க்க போறோம். சொன்னாங்களே, வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழக தற்கொலை கழகத்தின் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டத்துல திங்கள் சேவை பகுதியில ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்றாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல பேச்சாளர்ன்ற பேர்ல ஒரு அற்ப நாயி, தற்குறி நாயி, அரசியல் என்ன, அதோடைய தேவை என்ன, எப்படிப்பட்ட அரசியல் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவை என்கின்ற தெளிவற்ற ஒரு அற்ப நாயி, இந்த உலகம் பூரா பரவி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையான நம்மளுடைய தேசிய தலைவர் அவர்களை பற்றி, இந்த இனத்திற்காக படைகட்டி அடித்தவர் நம்முடைய தேசிய தலைவரை பற்றி கொச்சையாக பேசியிருக்கான். அவன் என்ன பேசியிருக்கான் அப்படின்றத நீங்களே வீடியோல பாருங்களேன்.
தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை. பிரபாகரனை விமர்சனம் பண்ணாம இருக்க காரணம் என்ன தெரியுமா? பிரபாகரனை இந்த மண்ணில் ஈழ தமிழருக்காக போராடினார் என்ற ஒற்றை காரணத்துக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் தலைவர்கள் பிரபாகரனை மதிக்கிறார்கள். அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் பிரபாகரனை இஸ்லாமியர்கள் தொட்டு கூட பார்க்கல. ஏன் தெரியுமா? காத்தாங்குடியில நூற்றுக்கு மேற்பட்ட மக்களை காத்தாங்குடி பள்ளிவாசல் வீர பிரபாகரன் பெரிய வீரன் சொல்லி பேசிட்டு இருக்க.
சின்ன சின்ன போட்டு பேசாம எங்க உள்ளார அங்க இருந்திருந்தா அடி கொடுத்து விரட்டி இருக்கலாம்.
அந்த பள்ளிவாசல்ல, காத்தாங்குடி பள்ளிவாசல்ல தொழுந்துட்டு இருந்த மக்களுடைய முதுகுக்கு பின்னா சுட்ட வந்தா உன் தலைவர் பிரபாகரன்.
இந்த காணொலி நீங்க பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த தமிழக தற்குறி கழகம் இருக்குங்களா, இந்த தமிழக தற்குறி கழகம் ரசிக மனப்பான்மையில எந்த கொள்கை சரி, எந்த கோட்பாடு சரி என்ற தெளிவற்று கொள்கையும் இல்லாம கோட்பாடும் இல்லாம கூமுட்டத்தனமாக தற்குறித்தனமாக ஒரு கூமுட்டை கூட்டமாக இன்றைக்கு இந்த தமிழக அரசியல வந்து அருவருக்கத்தக்க ஒரு அரசியல் இந்த இந்த தற்குறி கூட்டம் செஞ்சுட்டு வர்றத தினந்தோறும் நாம் தமிழர் கட்சி சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தற்குறி கழகத்துடைய தற்குறிகளை தோல் உரிச்சிட்டு வராங்க. அந்த வகையில அதற்கு எதிர்வினை ஆற்றணுன்ற பேர்ல அண்ணன் சீமான் அவர்களை சீண்டும் விதமாக அவரை சீண்டுவதற்கு பதிலாக அவர் நேரடியாக என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார் அவர்களை நீங்க சீண்டினீங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அவரை சீண்டிங்கன்னா அவங்க தலைவர் நான் பிரபாகரன் நாங்க சீண்டுவோம், நாங்க இவ்வளவு நாளா பொறுத்து இருந்தோம், அவர் என்ன பண்ணாரு, இஸ்லாமியர்கள் வந்து பள்ளிவாசல்ல வந்து தொழுகை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க முதுகுல சுட்டவரு அப்படின்ற குற்றச்சாட்டை அந்த நாய் முன் வச்சிருக்கு. இதுக்கு எப்படிப்பட்ட பதிலை நம்ம கொடுக்கறது? உலக தமிழர் முழுக்க அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. எப்படி வெளிப்படுத்திட்டாங்கன்னா, இந்த காணொலியை பதிவிட்டு இந்த நாயை வெளுத்து விடுங்க, இவனை கொஞ்சம் கவனிச்சு விடுங்க, நாம் தமிழர் தம்பிகளை கொஞ்சம் பார்த்து இவனை செய்யுங்க அப்படின்றவங்கெல்லாம் பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தேசிய தலைவர்ப்பா, இந்த இனத்திற்காக சண்டை போட்டவன், படை கட்டி நம்ம பகைவரை அடிச்சு விரட்டினவன், அப்படிப்பட்ட அந்த பெருந்தகையை இந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த இந்திய வல்லாதிக்க அரசு, இந்த தமிழக திராவிட அரசு உலக வல்லாதிக்க நாடுகளோடு கூட்டு சேர்ந்து நம்மளுடைய அமைப்பை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக மாற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த தமிழர்களுடைய உள்ளங்களை தேசிய தலைவராக நம்மளை பிரகடனப்படுத்திருக்கக்கூடிய ஒரு வேலையை நாம் தமிழர் கட்சி செய்திருக்கின்ற வேலையில இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தேசிய தலைவர்கள் அவரை பற்றி பேசுவதற்கு அச்சப்படுகின்ற ஒரு ஒரு சூழ்நிலையை நாம் தமிழர்கள் உருவாக்கி இருக்கின்ற வேலையில இன்னைக்கு இந்த அற்ப அல்லக்கை நாய், கொத்தடிமை நாய், இந்த இந்த தற்குறி நாய் மேடையில் ஏறி தேசிய தலைவரை கொச்சையா பேசியிருக்கிறா நம்ம அதை எளிதில் கடந்து போட முடியுமா? ஒரு பக்கம் வன்மையான கண்டனங்களை வந்து வெளிப்படுத்திருக்கிற வேலையில ஒரு கடைசியா சரண்டர் ஆயிட்டாராம். ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காரு, அந்த வீடியோவை பாத்துருவாங்க, மொத்தமா பேசுவோம்.
தன் குடும்பத்தையே தியாகம் செய்த அந்த மகத்தான தலைவரை நான் பேசக்கூடிய நிலை ஏற்பட்டது. அவரை பற்றியும் எனக்கு ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியும். மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் பல சூழ்நிலைகள் தவறுகள் இழைக்க ஏற்படும். அந்த அடிப்படையில் என்னுடைய தவறு நேரத்தைக்கு அதில் நடந்துவிட்டது. இந்த வீடியோ எதற்கு என்று சொன்னால், தளபதி விஜய் அவர்களும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் என்னுடைய பேச்சை கேட்டு இப்படி பேசியிருக்கக்கூடாது என்று வருத்தப்பட்டதாக நான் அறிந்தேன். ஆகவே நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்களும் தலைமையும் நேசிக்கக்கூடிய அந்த பிரபாகரன் அவர்களை விமர்சனம் செய்தது தவறுதான். ஆகவே நான் மனப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமைக்கு தலைமையிடம் மற்றும் தமிழகத்தினுடைய சகோதரர்கள் பிரபாகரன் நேசிக்கக்கூடிய சகோதரர்களிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு அந்த
இந்த நாய் போட்ட வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ. அதை நான் வந்து முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்களுக்கு காட்டணும்ட்டு நான் ஒரு குறுகிய காணொலியா தான் நான் போட்டிருந்தேன். இந்த வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னா, மன்னிப்பு கேட்டார், நான் தெரியாம பேசிட்டேன், அவர் மேல எனக்கு ஏகப்பட்ட மதிப்பு இருக்கு, உலக தமிழர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தலைவர் தெரியுமா அவரு, நான் மன்னிச்சுங்க, நான் வந்து வெற்றி கழகத்துடைய தலைமைக்கும் தமிழக மக்களுக்கிட்டும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டார். சரிப்பா, பேசுனது பேசிட்டான், பேசுனது ஒத்துக்கிட்டான், தப்புன்னு ஒத்துக்கிட்டான், மன்னிச்சு மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டா பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு அப்படின்னு விட்டு போயிட முடியுமா?
முடியாது. நல்லா பாருங்க, முதல்ல இந்த நாய் எதுக்காக தேசிய தலைவர் முதல்ல சீண்டா, முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த வீடியோ போட்டதுக்கான காரணம் என்ன, இதை முதல்ல பார்க்கணும். முதல்ல ஏன் சீண்டனான்றதுக்கு தெரிஞ்சவங்க உண்மையிலேயே இவர்கள் மீது நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தற்குறித்தனமான ஒரு கொள்கையற்ற ஒரு கூமுட்ட அரசியலை இவர்கள் செய்து வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்களா? அதை நிரூபணம் செய்யக்கூடிய பேச்சு தான் இது. உண்மையிலே அரசியல் தெளிவு இருந்தா இந்த பேச்சு அவன் பேசியிருப்பானா? தேசிய தலைவர் பிரபாகரன் எப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை, எப்படிப்பட்ட ஒரு தலைவன் என்று இந்த தமிழக மண்ணுல இந்த தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய ஒவ்வொருத்தரும் அதை மறந்து விட முடியுமா? மறந்து விட முடியுமா சொல்லுங்க? அப்படிப்பட்ட தலைவனை அசால்ட்டா மேடையில் ஏறி அப்படிப்பட்ட பெருந்தகைய, அப்படிப்பட்ட பேராண்மை கொண்ட அந்த பெருமகனை கொச்சையாக பேசுறானா இவன் எப்பேற்பட்ட தற்குறியா இருப்பான். அவன் தற்குறியா இருக்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசியிருக்கிறான். சரிப்பா, வீடியோவோட மன்னிப்பு கேட்டாரு. ஏன் மன்னிப்பு கேட்டாரு? அவன் இந்த வீடியோல சொல்றாங்க, என்ன சொல்லுறான்னா, நாங்க வந்து நான் பேசின பேச்சுக்கு தலைமை கிட்ட என்னை பத்தி போயிடுச்சு தம்பி, உன்னுடைய பொறுப்புல இருந்து உன்னுடைய அடிப்படை உறுப்புல இருந்து உன்னை நீக்க போறாங்கன்ட்டு நிர்வாகிகள் சொன்னாங்க. நான் அது குறித்து நான் பேசுறது குறித்து வருந்துறேன். விஷயம் தெரியுங்களா? இவன் மன்னிப்பு கேட்டது தேசிய தலைவரை பற்றி நான் தப்பாக பேசிவிட்டேன் என்று உள்ள உணர்ந்து இந்த மன்னிப்பு கேட்கல, என் பொறுப்பு போயிடும். அந்த ஒரு கட்சி ஒரு கட்சி எது, அதுல ஒரு பொறுப்பு. ஏன்னா ஒரு கட்சியை பத்தி ரொம்ப நம்ம திறந்தாண்டு பேசக்கூடாதுன்னு நாங்களும் எவ்வளவு பொறுத்துட்டு இருக்கேன். நான் அந்த கா இந்த வளைவு ஆரம்பிச்சிருந்து நான் வந்து அந்த அளவுக்கு காட்டவானா நான் விஜய் ரசிகர்களை பத்தியோ வெற்றி கழகத்தை பத்தியோ நான் பேசுனது கிடையாது. ஆனா என் தேசிய தலைவரை சீண்டும் போது என்னுடைய கோபம் என்ன வார்த்தைகளை வெளிப்படுத்துறதுன்னு எனக்கே தெரியல. அந்த கட்சியில வந்து ஒரு போஸ்டிங் போயிடும், என் அடிப்படை உறுப்பினர்கள் தூக்கிடுவாங்கன்னு அவர்களை திருப்திப்படுத்த, அவர்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கு இந்த வீடியோ. இந்த வீடியோவில என்ன சொல்லுதான்னா, நான் தெரியாம பேசிட்டேன், எனக்கு வந்து மன்னிப்பு கேட்கிறேன். யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கிற? தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை கிட்ட மன்னிப்பு கேட்கறான் தான். ஏய், தமிழக வெற்றி கழகமாடா இருந்து நீ பேசின பேச்சுல பாதிச்சது உலக ஒட்டுமொத்த உலக தமிழருடைய கோபத்துக்கு ஆளாயிருக்கு இந்த பேச்சு. இதுதான் நாம சொல்றோம், ஒரு கொள்கையற்ற ஒரு கூமுட்டையான கூட்டம் இப்படிப்பட்ட தற்குறிகளை தான் வளர்த்து விடும். நீ கொள்கைன்னு இருந்தா அந்த கொள்கை சார்ந்து மட்டும் தான் மேடையில ஒருத்தன் பேச முடியும். திமுக மேடையில போயிட்டு பிஜேபி பத்தி ஒருத்தன் பேருமே பேச முடியுமா? அது திமுக கள்ள உறவு வச்சிருந்தாலும் பொது மேடையில பேச மாட்டான். கொள்கை தலைவர், எங்க கொள்கை தலைவர் பெரியார வந்து இழிவா பேசிட்டாங்க, அதுவும் இஸ்லாமிய வச்சு இழிவா பேசுறான். ஏய், நீயும் ஒரு இஸ்லாமியன் தானே, நீயும் ஒரு இஸ்லாமியன் தானே, ஆதாரத்தோட அபூபக்கர் பேசியிருக்கேன். நீ உண்மையிலே உன்னோட கொள்கை தலைவர் பெரியாரை வந்து பேசுனது தவறுனா நீ அதை மறுத்து தான் பேசியிருக்கணும். அபூபக்கர் பேசின வார்த்தைகளுக்கு மறுத்து பேசிருக்கணும்ல, இல்ல விளக்கம் கொடுத்திருக்கணும்ல. பெரியார் வந்து நம்மில் கீழானவர்கள் முஸ்லீமை பத்தி முஸ்லீம்னு சொல்லியிருக்காரு, அது குறித்து உன்னோட கருத்தை சொல்லிடா. ஐயோ நாய்.
முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கு போகணும்னு சொன்னவரை, ஆப்கானிஸ்தானுக்கு போகணும்னு சொன்னவரு பெரியார்னு பேசும்போது அது குறித்து மறுப்பு பேசியிருக்கணும் இல்லையா? அதை பத்தி இந்த நாய் ஒரு வார்த்தை பேசல. பெரியார பேசுறதுக்கு எங்களுடைய தேசிய தலைவர் இருப்பீங்களா? அது பார்க்கும்போது நமக்கே கோபம் வருது. மன்னிப்பு கேட்டா நான் விட்டுருவோமா? நாங்க இந்த காணொலி வழியா நான் ஒரே ஒரு விஷயத்தை நான் முன்வைக்கிறேன். எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன், அந்த பெருந்தகையை பற்றி பேசிய இந்த அற்ப நாயை கட்சி விட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் நிர்வாகம் நீக்கணும். அவர் பேசிய அந்த பேச்சு குறித்து பொது மன்னிப்பு நிர்வாகத்தின் சார்பில் கேட்கணும். நானும் வலையொலி வச்சு ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து நான் அந்த அளவுக்கு கடுமையெல்லாம் பேசுனது வெற்றி கழகத்தை பற்றி. ஆனா இன்னைக்கு நானே கோபத்துல தற்குறின்னு சொல்லிட்டேன், நாயின்ட்டேன், வேற மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்திருக்கும், எனக்கே தெரியல. நான் என்னுடைய கோபத்தை நான் வெளிப்படுத்திட்டேன். என் சொன்னாங்க, இந்த அற்ப பதர் அரசியல் புரிதலற்ற இந்த அற்ப தற்குறி கூட்டத்தைச் சேர்ந்த, இந்த வெற்றி கழகத்தைச் சேர்ந்த இந்த அற்ப பதர் பேசிய இந்த பேச்சு, அதற்கு பின் நம்மளுடைய கோபத்துக்கு பின் இவர் வந்து மன்னிப்பு தெரிவித்த விதம், இது குறித்து என்னுடைய கருத்து அப்படின்னு மட்டும் சொல்லாம என்னுடைய ஆத்திரத்தையும் ஆதங்கத்தையுமே நான் உங்களிடத்துல வெளிப்படுத்தி விட்டேன். சொன்னாங்களே, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து தெரியப்படுத்துங்க. இந்த காணொலி பிடித்திருந்தால் மறவாமல் விருப்பம் தெரிவிங்கள். நம்மளுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுத்து உதவணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கரிகாலன். நன்றி.